வணக்கம் நேயர்களே, ஜாதக ஓலை என்ற காணொலியின் மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் Prajapati doctor K R Ramesh, financial astrologer. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இன்னுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மேலே இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி விட்டு ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுக்கு நண்பர்களுக்கு எல்லாரும் பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியிலே நாம் காண இருப்பது மகர ராசி. மகர ராசியின் குரு பெயர்ச்சி பலன். மனசாட்சியை மதிக்கும் மகர ராசி நேயர்கள், இவர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே குரு நுழைந்து அள்ளி கொடுக்க போகிறார் என்று சொல்ல வேண்டும். வீட்டிலே மகிழ்ச்சி தங்கும். பிள்ளைகள் இல்லாமல் தவித்த தம்பதியர்களுக்கு அழகான பிள்ளைகள் பிறக்கும். அம்மாவின் உடல்நிலை மேற்படும். சொந்த வீடு இருந்தும் வாடகை வீட்டில் இருந்தவர்கள் சொந்த வீடு வாங்குவதற்கான ஒரு நிலை ஏற்படும். ஆரோக்கியம் மேம்படும். குரு பகவான் உங்கள் ராசியையே பார்ப்பதனாலே உங்கள் முகமும் அகமும் மலரும். சுப நிகழ்ச்சிகளிலே முதல் மரியாதை கிடைக்கும். அணுகுமுறையை மற்றவரின் ரகஸ் ரசனைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளுங்கள். குலதெய்வ பிரார்த்தனை இருந்தால், அந்த நேர்த்திக்கடன் இருந்தால் நிறைவேற்றி விடுவீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். உங்களுடைய குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் அப்பாவுடன் இருந்த ஒரு கருத்து வேறுபாடு நீங்கிவிடும். வராமல் இருந்த சொத்து வந்து சேர்ந்துவிடும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் உங்களுக்கு வந்து உதவி செய்வார்கள். பதினோராவது இடத்தை குரு பார்ப்பதால் மூத்த சகோதர சகோதரியிடம் இருந்த ஒரு சின்ன ஒரு பிணக்கு தீர்ந்துவிடும். வழக்கு சாதகமாகும். மனைவிக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கி தருவீர்கள். பழைய கடன் கொஞ்சம் கொஞ்சமாக பைசலாயிடும். வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு பெரிய நிறுவனத்திலே வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகள் கோஷ்டி பூசல் அதிலெல்லாம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது.
உங்களுடைய குரு அஷ்டமாதிபதி அப்படிங்கிற சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது திடீர் பயணங்கள், செலவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய உறவினர் வழியில் விசேஷங்கள் நடக்கும். சிறு சிறு விபத்துகள் வந்து போகும். அரசு காரியங்களை அலட்சியமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சப்தமாதிபதியான, அதாவது உங்களுடைய ஏழாம் இடத்ததிபதியான சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது செல்வாக்கு கூடும். இழுபறியான வேலை உடனே முடிந்துவிடும். சொத்து வாங்குவீங்க. மனைவிக்கு உடல் நிலை சீராகும். மனைவி வழி உறவிகளோடு இருந்த மனக்கசப்பு எதனா இருந்துச்சுன்னா தீர்ந்துவிடும். வண்டி வாகனம் நல்லபடியாக அமையும். வசதியான வீட்டிற்கு இடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் குரு வக்கரம் உடைக்காமல் நீங்களே நேரடியாக எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்கு பார்ப்பீங்க. அதனால் அது ரொம்ப நல்லது. அதிகார பதவியில் இருப்பவர்கள் வந்து உதவுவார்கள். அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். மறைமுகமான எதிரிகள் இந்த வக்கர கதியில் இருக்கும்போது நடக்கும். சுகஸ்தானாதிபதியான செவ்வாய் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் அவர் தான் லாபாதிபதி. உங்களுக்கு லாபா சுக லாபாதிபதி உங்களுடைய செவ்வாய். அவர் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் குரு செல்லும்போது மூத்த சகோதரர்கள் உதவுவார்கள். வங்க வண்டி வாகனம் அதெல்லாம் வசதியாக இருக்கும். சொத்து அமையும். விஐபியோட ஆதரவுகள், பெரிய பதவி இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நீங்கும். கடனை பைசல் செய்வீர்கள். அளவுக்கு அதிகமாக லாபம் கிடைக்கும். கணினி, உணவு, lodge, real estate, commission agent வகையில் சாரி உத்தியோகம், உயரதிகாரி மீது வெறுப்பு நீங்கும். இடமாற்றம் கிடைத்து குடும்பத்துடன் ஒன்று சேர்வீர்கள். கல்வி தகுதி உயர்த்தி கொள்வீர்கள். பதவி உயர்வு உங்களை வே தன் வேடு கடினமான பாடங்களையும் அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். கலைஞர்களின் படைப்புகள் தடையின்றி வெளியிட நாடாள்பவர்கள் கரங்கள் மூலம் பரிசுகளும் கிடைக்க இந்த குரு பெயர்ச்சி வகை செய்யும். மொத்தத்திலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு விஸ்வரூப தரிசனம் மாதிரி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுலேயும் நீங்கள் கார்த்திகை நட்சத்திரத்தினத்தில் முடிந்தால் அருணாச்சலேஸ்வரரை போய் பார்த்துட்டு வர்றது, சுவாமிமலைநாதனை போய் பார்த்துட்டு வர்றது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பலன் கிடைக்கும். முடிந்தால் கோதானம் செய்வது உங்களுக்கு பரிகாரமாக அமையும். அதனால் இதை பயன்படுத்தி நல்ல பலனை பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளத்துடன்.